வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கொழுந்தன் போட்டுக்கு கடலுக்கு போனாப்புல என் மாப்பிள்ளை மீன்கள்லாம் விட்டு போச்சு. இந்த விட்ட மீனை தான் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் இன்னைக்கு கருவாடு போட போகிறோம். இப்போ நான் கருவாடு மீனுக்கு வந்து செவில சுரண்டி கொடுப்பேன். எங்கள் வீட்டுக்காரவங்க கிழிச்சு கிழிச்சு வைப்பாங்க. பாறை மீனுங்க இது. உயிரோட இருந்துச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இப்போ வந்து கருவாடு மீனை வந்து நம்ம ஊற வச்சுக்கிறோம். ஏன்டா செகுலு போகும். ஏற்கனவே என் கொழுந்தன் கருவாடு போட்ட வீடியோவை பார்த்துருப்பீங்க. என் கொழுந்தன் கத்தியை வச்சு கிழிப்பாப்புல, எங்கள் மாப்பிள்ளை அருவாளை வச்சு கிழிப்பாப்புல. இப்படி நம்ம ஊற வச்சு இந்த மீனை இப்படி ஊற வச்சா தாங்க அந்த செகுலு ஃபுல்லாக கருவாட்டுக்கு போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ள உள்ள குடல் கிடல் எல்லாத்தையுமே எடுத்துடணும், நம்ம க்ளீன் பண்ணிடணும். பாருங்க, அவ்வளவு பாறை மீன் வெலை மீன் பண்ணாங்க. இந்த மீன் விட்டு போகாம இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா காசு கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னா ஆறு சோட்டு வலை விட்டுருக்காங்கங்க. வலையில வந்து கூலம், இந்த கூலத்துக்குலாம் இந்த வெயில்ல தான் நின்று இந்த வலையில உள்ள கூலத்தை எடுத்தா தானுங்க நாளைக்கு கடலுக்கு போய் நாங்கள் வலை இழக்க முடியும் மீனுக்கு. இல்லாட்டா கூலம் எடுக்காம இருந்துச்சுன்னா வலை இழக்க முடியாது. பாருங்க, கஷ்டம்தான். மீனவர்கள் எல்லாரும் ஈஸின்னு சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க. கிடையாது. மீனவர்கள் ஃபுல்லா கடல்ல போய் கஷ்டப்பட்டு தாங்க கரையவே வருவாங்க. ராஜகுமார் அன்னைக்கு உப்பு, ராஜகுமார் ஏன் ராஜகுமார் அன்னைக்கு உப்பு மஞ்சள் வச்சு எங்கனைக்குள்ள வச்ச? ஆ வல்ல சட்டியில இருக்குது. இது நம்ம வீட்டுல பலகை இருக்கு, பலகையில வச்சு பாருங்க.
பத்தி வச்சா பத்தி வச்சா தண்ணி வேண்டாம்.
கொடுவா மீன் உயிரோட இருந்துச்சுன்னா குழம்பு வைக்கலாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும்.
இது பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா செம்ம. சின்ன சைஸ்னு.
எஸ் போட்டு மீனுங்க இது, ஆனா சின்னது.
அது பண்ணா மீன்.
இந்த இருக்கு பாருங்க, இது பண்ணா, இது பாறை மீன், இது வந்து வெலை மீனோட சேர்ந்ததுங்க. நவுண்டுக்கோ பானை, பானை நவுண்டுக்கோ.
முக்கி அதில் அலசி உப்பரடியை கவுத்து தண்ணி வடிகட்டு.
இல்லைங்க.
அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சு வந்து நாங்கள் கருவாட்டை நல்லா சுத்தமாக கடத்தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்பும் மஞ்சளும் தடவி ராவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் கடத்தண்ணியில் அலசி காய வச்சுருவோம்.
நல்லா அப்படியே சட்டியில் தூக்கி வைங்க. நல்லா மேலே தண்ணியில் வச்சுருங்க.
இப்போ பாருங்க, எங்கள் ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து வலை வந்து காலையிலேயே வந்து வலைங்க. நல்ல மீனுங்க கொஞ்சம் ஒன்று ரெண்டு கடந்துச்சு. அவ்வளோவா பாடுகள் கிடையாது மீன் வலையில. ஆனால் வித்த மீன்களை கருவாடு கழிச்சு இப்படி வலையில கூலம் அடிச்சிட்டுன்னு சொன்னால் அடிக்கிற வெயிலுக்கு வெயிலில் நிற்க முடியாதுங்க. மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும் அடிக்கிற வெயிலுக்கு. இப்போ வந்து கடற்கரை ஓரத்துலேயே நாலு கம்பை நட்டி ஒரு தாட்டுப்பாயை வச்சு பந்தல் மாதிரி போட்டு அதில் உட்காந்துருந்து வலை தெறிக்கிறாங்க. பாருங்க, பார்த்தாலே தெரியும். இந்த கூலத்தை ஃபுல்லாக தெரிச்செடுக்க எப்படியும் மணி மூணு ஆகிருங்க. ஆறு சோட்டு வலைங்க. ஆறு சோட்டு வலையிலையும் கூலம் அடிச்சிருக்கு. அந்த கூலத்தை கழிக்கணும். எங்கள் வீட்டுக்காரங்க கருவாடு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அவங்களோட கூட சேர்ந்து வலை தெரிப்பாங்க, கூலம் எடுப்பாங்க.
இதாங்க லாஸ்ட்டு கருவாடு. எல்லா கருவாட்டுக்குமே நாங்கள் உப்பு மஞ்சளை தடவி வச்சாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறி அந்த சதையில் கருவாடு மீனில் வந்து உப்பு மஞ்சள் பிடிக்கணும். அதை தட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா உணர விட்டுருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் உடனே அடிக்கிற வெயிலுக்கு உடனே அலசி காய வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ கருவாட்டை அலசி உடனே காய வச்சுருவோம். பாருங்க கருவாட்டில் எப்படி மஞ்சள் உப்பு பிடிச்சிருக்குன்னு. இந்த கருவாட்டை அலசி குப்பரடியை தான் கவுத்தி வைக்கணும். ஏன்டா தண்ணி வடியணும். வந்து எங்கள் ஊரில் வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்குது. இதோட நம்ம காய வச்சோம்னா மொத பக்கம் காய வச்சிடணுங்க. காய வச்சுட்டு மறுபக்கம் பிரட்டி விடணும். ரெண்டே நாள் காய்ச்சல் தாங்க கருவாடு நல்லா காஞ்சிரும். அடிக்கிற வெயில பாருங்க, உச்சியை கிழிக்கிற மாதிரி அடிக்குதுங்க வெயில். இந்த வெயில் நேரத்தில் வந்து நீங்கள் வந்து நல்லா கூல்ட்ரிங்க்ஸ், மோர், கம்மங்கஞ்சி, கேப்ப மாவு கூழ் இதெல்லாம் வாங்கி குடிங்க. ரொம்ப வெயிலுக்கு நல்லா உடம்புக்கு நல்லது. அடிக்கிற கே வெயிலுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அதனால நீங்கள் குளிர்ச்சியானது வந்து மோர் குடிங்க. இப்போ பாருங்க, ஒவ்வொரு கருவாடாக நாங்கள் வரிசை லைன் படி அடுக்கிக்கிட்டே வருவோம். ஏன் மலர்த்தி வச்சிருக்கோம்னா அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஈரப்பசம் காயும். அதுக்கப்புறம் லைட்டாக காயவும் நம்ம குப்பரடியை கவுத்தி வச்சுக்கிருவோம்.
இந்த லைட்டாக காஞ்சிருக்கு. இப்போ பிரட்டி வைக்க போகிறோம். மாற்றி நல்லா காயுதுக்கு.
ஆடை இந்த கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இந்த ஆட்டை அவுத்துக்குள்ள அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இங்கே இங்கே இருந்துட்டு எனக்காக போகும். கொஞ்சம் அவுத்து கொஞ்சம் அவுத்து விட்டு போய் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆடு இருந்தால் பின்னால் போட்டு போனால் எனக்கு காய் இதுதான் இதுதான் ஒரு நாலு மணிக்கு அவுத்து விடுக்காரு. இப்போ மணி ரெண்டு ரெண்டரை காய் அவ்வளோதான் இருக்கும். பொழுது கடை இன்னும் அடி சாயம் அடிச்சா எனக்கு.
இப்போ கருவாடை நாங்கள் மலர்த்தி வச்சுருந்தோம். இப்போ காஞ்சிட்டு இப்போ பின்னாடி பெரட்டி வச்சுருக்கோம். இப்படி மாற்றி மாற்றி தான் பெரட்டி பெரட்டி இந்த கருவாடை வைக்கணும். அப்போ தான் நல்லா காயும். காஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லாரும் கமெண்டில் கேட்குறிய கருவாடை காக்கா கொத்தாதான்னு. நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிறனால கருவாடை கருவாடை வந்து காக்காவை எதுவுமே கொத்தையும் செய்ய வாங்கியும் செய்ய. ஒரு அஞ்சு மணி ஆன உடனே கருவாட்டப்பெல்லாம் எடுத்து நாங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சுருவோம். மறுபடியும் காலையில் வெயில் அடிக்கும் போது இந்த கருவாட்டை வெயிலில் காய வச்சுருவோம். இதாங்க கருவாடு போடுறது.